சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதத்துக்கும், சரிங்களா, ஃபேட்டி லிவரு ஒபிசிட்டி பிரச்சனையெல்லாம் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கும் நம்ம குரு வைத்திய வாழ்வியலில் நம்ம பயன்படுத்துகிற ஒரு அற்புதமான அரிசியை பற்றி சொல்கிறேங்க. இந்த அரிசி நம்ம வாங்கிறது அவ்வளவு ஈஸி. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நல்லா க்ளோஸ் வைக்கிறோம், பார்த்துக்குங்க. ரேஷன் பச்சரிசி. இந்த அரிசியில் பழுப்பரிசிகள் கலந்ததும் எப்படி இருக்குதுங்கிறத தெளிவாக பாருங்கள். எங்கள் ஏரியாவில் நல்ல அரிசி வருது, அதைத்தான் நாங்கள் வந்து அரிசி செய்து, அதாவது சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதம் செய்து சாப்பிட்றோன்னு சொல்கிறப்ப அந்த அரிசியை காட்டுங்கண்ணா காட்டுங்கண்ணாங்க. நீங்கள் இதோ இந்த மாதம் நாங்கள் வாங்கிட்டு வந்தது. ஸோ ஒரு பை நிறையா இருக்குது எங்கள் இருவருக்கான அரிசி. இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், இது ஃபுல்லாக நம்ம ஒவ்வொரு முறையும் கேஸில் சமைச்சாலுமே மண் சட்டி வச்சு கஞ்சி வடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோங்க. ஸோ பச்சரிசி சாப்பிட்டுட்டு பட்டாசாக எங்களால் வாழ முடியுது, சுகர் இல்லாமல். நான் இளம் வயதில் உள்ள நான் மட்டும் கிடையாது, அறுபத்தி நாலு வயதில் உள்ள பவுனம்மாவும் நல்லா நோட் பண்ணிக்கணும். அறுபத்தி நாலு வயதில் உள்ள இதோ ரேஷன் அரிசி வாங்கினதுக்கான ஸ்லிப்பு, அதையும் பார்த்துக்குங்க. ஓகே, அறுபத்தி நாலு வயதில் பவுனம்மாவும் இந்த அரிசியை சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் ஹெவியாக எக்ஸசைஸ் செய்யலையுமே அசந்தீங்கல்ல, இவ்வளவு ஸ்டெமினா எப்படின்னு. இந்த அரிசியிலிருந்து தான் அவ்வளவு ஸ்டெமினா எடுத்திருக்கிறோம். அதுக்கு பக்குவம் முக்கியம். தயாரிப்பையும் பாருங்கள், ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய காணொளிகள் வருது. குறைந்த செலவில் நிறைந்த தரத்தில் நம்மளை மாதிரி நடுத்தர வர்க்கங்கள் கிடைக்கிறதை வைத்து கொண்டு ஆரோக்கியமாக எப்படி வாழ்கிறதுன்னு உங்கள் முன்னாடி வைக்கிறேன். ஸோ செறிவூட்டப்பட்ட அரிசி, செறிவூட்டப்படாத அரிசி எல்லாம் தெளிவாக பார்த்துக்குங்க, கலந்து தான் வருது. ஸோ அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் செறிவூட்டப்பட்ட அரிசி. செயற்கையாக இருக்கிற அரிசி நம்மளுக்கு சத்துன்னு சொல்லி கவர்மெண்ட்டு சேர்த்தி கொடுக்குற அரிசி. நல்லா பார்த்துக்குங்க. ஓகே.